குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நான் வந்து ஒரு நின்றுட்டு ஒரு போஸ்ட்டு பண்ணினேன். இன்றைக்கும் அதே ஹாலில் தான் நிற்கிறேன். வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடு நேற்று இந்த பக்கம் இருந்து எடுத்தேன், இன்றைக்கி வந்து இந்த பக்கம் இருந்து எடுத்தேன் எடுக்கிறேன். வந்து இன்றைக்கி நான் நின்றுட்டே வாசிக்கிறேன். இன்றைக்கி வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி மாதம், குரோதி வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள். இன்றைக்கி வந்து சஷ்டி திதி. வந்து சஷ்டி திதி வந்து காலை ஆறு எட்டு பதிமூணு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு இன்னைக்கு ஃபுல்லாமே சஷ்டி திதி தான். தியாஜிதம், சித்த யோகம், தேய்பிறை சஷ்டி விரதம், கோயம்புத்தூர் கோணியம்மன் பூச்சாற்று விழா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியாழ்வார் பவனி. இன்று முருகப்பெருமானுக்குரிய வந்து ஒரு நல்ல நாள். இன்றைய முருகப்பெருமான், அதுவும் செவ்வாய்க்கிழமையே வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இது. சஷ்டி விரதம் வந்து நீங்கள் குழந்தை வேணுங்கிறவங்களுக்காகவும், பூமி நிலம், அது பூமிக்காரகன் அவர் தான், அதனால் அதுவும் ஒரு செவ்வாய்க்கிழமையே வர்றதுனால செவ்வாய்க்காரகன் அவர் வந்து, அதனால் இதை நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்று வந்து முருகப்பெருமானை வழிபடுவது நன்று. சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி மூணு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி புதன் சூரியன், மீனத்தில் ராகு சுக்கிரன். ஒருவன் முன்னேற முதலில் தன்னம்பிக்கையை, அடுத்து நம்பிக்கையும் வேணும். நமக்கு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் இருந்துட்டாலே போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கும்பநாளிகை வந்து மூணு ஐம்பத்தி மூணு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு ஆறரை ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் வந்து பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஏழரை டு எட்டரை. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து பால். ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் உயர்வு, கடகம் நஷ்டம், சிம்மம் ஆதரவு, கன்னி அன்பு, துலாம் ஊக்கம், விருச்சிகம் நலம், தனுசு பக்தி, மகரம் ஆக்கம், கும்பம் முயற்சி, மீனம் சிந்தனை. நாளைய விசேஷங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் வந்து தமிழ் தாத்தா உவேசு பிறந்த நாள், சப்தமி திதி. நாளைக்கு ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கோபம் கொண்ட மனிதன் உண்மை, தூய்மை, அடக்கம் ஆகியவற்றை இழந்து விடுகிறான். இன்னைக்கு வந்து ஒரு இது வந்து அதற்கு பிறகு சுக்கா கீரை இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும், சிரங்கு மூலத்தை குணப்படுத்தும். சக்கரவர்த்தி கீரை கீரை தாது விருத்தியாகும்.
அதிமதுரம், கடுக்காய், மிளகு, திப்புளி, மிளகு சேர்த்து வறுத்து பொடி செய்து நெய்யில் கலந்து சாப்பிட கண் எரிச்சல் நீங்கும், கண் ஒளி பெறும். கண் ஒளி பெறுறதுக்கு நாம் வந்து வெள்ளரிக்காயை வெட்டி இது கண் மேலே வச்சுக்குவாங்க. கண் மேலே வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம முகத்தில் பூரா வாரத்தில் ஒரு நாள் பூசணும்னு வைங்க, கண் வலி இந்த குளிர்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும் வெள்ளரிக்காய். கண்ணுனாவே எண்ணெய் ஆயில் தேய்ச்சி குளிக்கிறது. வெள்ளரிக்காய் அந்த குளிர்ச்சி வந்து அதனோட இது வந்து இதாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இங்கு படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து இருங்க, இதில் மாசி பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். வந்து மாசி இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, மாசி ஆறாம் தேதி, மாசி ஆறாம் தேதி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆறு சஷ்டி விரதம், திரு தினஸ்பிரிக் மீனாயனம். நாளை நாளை வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சுப முகூர்த்த நாள் நாளை. பூர்வே யூ அப்படின்னு போட்டிருக்கு. நாளை வந்து சுப முகூர்த்த நாள். நான் வந்து நேற்று வந்து நின்றுட்டே வந்து இது போட்டிருந்தேன். அதில் வந்து சேலத்தை பற்றி சொன்னேன். பாதி தான் ஃப்ரெண்ட்ஸ் அதில் இதாகிடுச்சு, மீதி பாதி வரல. சேலத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து எங்கே ஏற்காடு இருக்குது, எங்கே திரும்பினாலும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து திருவண்ணாமலை வந்து கொஞ்சம் எல்லாருமே கிரிவலம் எல்லா ஊர்லேருந்தும் போவாங்க. எங்கே திரும்பினாலும் பரோட்டா, பிரியாணி பிரியாணி ரொம்ப சிக்கன் பிரியாணிலாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நூறுரூபாக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். பரோட்டா, மட்டன் குழம்பு, சால்னா, அந்த குருமா குழம்பு. இன்னொன்று வந்து சாயங்காலம் ஆகிட்டாக்கா தட்டுவடை செட்டு ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு சேலத்தில் அதுதான். எங்கே திரும்பினாலும் அதே மாதிரி பிரியாணி, மட்டன். இது மட்டன்லாம் கொஞ்சம் விலை அதிகம், ஆனால் சிக்கன் ரேட்டு கம்மியாக இருக்கும். அப்போவே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி ஃப்ரீசர்லாம் வைக்க மாட்டாங்க, நல்லா கொடுப்பாங்க. எங்கே திரும்பினாலும் சேலத்தில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சைவ ஹோட்டலும் இருக்குது, பெரிய பெரிய ஹோட்டலு. முன்னெல்லாம் முன் இப்போ சரவண பவனு நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. அதற்கு பிறகு நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து லக்ஷ்மி ரொம்ப கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு. காலையிலெல்லாம் எழுந்திரிச்சோடனே சுண்டல், வடை, டீ, காஃபி அந்த வாக்கிங் போகிறவங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுவாங்க. ரெண்டு வடை மட்டும் ரெண்டு வடை சட்னி எல்லாம் கொடுப்பாங்க. அதனால் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். சேலத்துக்கு வாங்க. உங்களுக்கு சேலத்தில் ஏதாவது ஒரு உதவி தேவைப்பட்டாலும் நான் வந்து சொல்கிறேன். நேற்று வந்து இந்த பக்கம் இருந்து எடுத்து போட்டேன். இப்போ வந்து இந்தாண்ட கே செல்லை வச்சு இந்தாண்ட நின்று எடுத்து போடுறேன். வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நேற்று வந்து புதுசாக பெருமாள் படம் கிடைக்கல, அதனால் வீட்டில் இருந்த படத்தையும் பூ மட்டும் வாங்கி வச்சு இது பண்ணேன். இனிமே தான் பூ வாங்க போகணும். நாளைக்கு சுப முகூர்த்த நாளுங்கிறதுனால பூ கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், வாங்கணும். சாயங்காலத்துக்குள்ளே ஏதாவது படம் கிடச்சா போடுறேன், அப்படி இல்லைன்னா இது பண்ணுறேன். வாங்க, ரொம்ப கோலாகலமாக அங்காளம்மனுடைய சாற்றி அதுவும் நடந்து கொண்டு இருக்குது. வியாழக்கிழமை வந்து அமாவாசை, சிவன் ராத்திரி வந்து இருபத்தி ஆறாம் தேதி. அதனால் நம்ம வந்து இது பண்ணுறோம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது வேல்மாறல் ஏதாவது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உடனே கைக்கு கிடச்சிது. இதில் வந்து இன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய ஏதாவது ஒரு இது பண்ணலாம். இன்றைக்கி இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸு நான் எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டேன், கோயிலுக்கு போகணும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று ஒற்பதம் பணிந்து வாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். எங்கள் முருகப்பெருமானுக்குரியது ஏதாவது இதில் எதுவும் இது இல்லை. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா உன் பெயரை முருகா. அதனால் அவ்வளோ ஒரு இதில் வந்து கந்த சஷ்டி கவசம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதங்கிறதுனால நீங்கள் வந்து குழந்தை பேர் வேணுங்கிறவங்க அப்படிங்கிறவ, அவர் வந்து தமிழ் கடவுள், நிறைய படிப்பு வேணுங்கிறவங்களும் இது நம்ம கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருகின்ற ஒரு இது அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடு கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போல் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோம் நிச்சயம் கைகூடும் நிமிழரர் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் தீடை அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி சஷ்டி நோக்க சரவண பவனா சிற்றிருப்பதும் எனும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நன்னஞ்சின் மயில்வாகனரா கையில் வேளாளனை காக்க வேண்டும் வந்து வரவர வேலா இதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்த வந்து கந்த சஷ்டி கவசத்தை இன்னைக்கு பாராயணம் பண்ணுங்கள். வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள் இன்னைக்கு வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இன்றைக்கி நமக்கு முருகப்பெருமானுக்குரிய அந்த ஒரு நாள். நாம் ஏன்னா வேலைக்கு போகும் போவோம், பிஸ்னஸ்ஸு எல்லாம் இது பண்ணுறதுனால நின்ன இடத்துலையே நீங்கள் சொல்லுங்கள், முருகா முருகா கந்தா கடம்பா வேலவா, கந்தா கடம்பா வேலவா சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் கார்த்திகேயா. இந்த இதை வந்து உங்களுக்கு தெரிந்த நாமத்தை சொல்லுங்கள். நாமத்தை சொன்னாலே அவ்வளவு பலனை அள்ளி கொடுத்துருவாங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. முடிந்தால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப தூரம் கோயிலுக்கு போய் ஒரே கூட்டமாக ஒரே இடத்துல இது பண்ண வேணாம். எல்லாம் மெயின்டைன்ஸ் பண்ணணும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்ரூமு, சாப்பாடு, தண்ணி. அதனால் வீட்லேயே நீங்கள் பண்ணுங்கள். கூட்டம் இல்லாத நேரத்தில் போங்க. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா கூட்ட நெரிசல்களில் சிக்கி இப்போ கும்பமேளா அங்கே இங்கேன்னு சொல்லிலாம் உயிர் சேதமாகும். நீங்கள் பொறுமையாகவே போங்க. நின்ன இடத்துலையே அது அருள் கொடுப்பாங்க. நாம் போய் உள்ளே பார்த்து அங்கே போய் தான் நமக்கு இது பண்ணணுங்கிறது இல்லை. நம்ம வந்து நம்ம மனசுலையே, நம்ம மனம்தான் கோவில். நம்ம மனசுலேயே அவங்க இருக்காங்க. அவங்க நிச்சயம் நல்ல பலனை தருவாங்க. அதனால் நீங்கள் கூட்டத்தில் போய் எல்லாம் சிக்கிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒரு இன்னும் நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி நான் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் பிளாக் சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டப்படுறவங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்மீக எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ.